அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலடியாரும் புறநானூறும். சான்றோர் பெருமக்களே, மாணவர்களே, உங்களுக்கெல்லாம் இது தேர்வு காலம். பதினோராம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் இப்பொழுது தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக படித்து நல்ல முறையில் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று உங்களை இந்த திருவண்ணாமலை Thirukkural thondu maiyam வாழ்த்துகிறது, வணங்குகிறது. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நம்பிக்கையோடு படியுங்கள். நீங்கள் உறுதியாக நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும். இறைவன் துணை இருப்பார். சான்றோர் பெருமக்களே, ஏன் கல்வியின் சிறப்பை குறித்து நாலடியார் மிக அழகாக ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறார். தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணிர் கடைப்பட்டான் என்று இகழார். தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணிர் கடைப்பட்டான் என்று இகழார். காணாய் அவன் துணையா ஆறு போயற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல கொழல். நாலடியார் கல்வியின் சிறப்பை மிக அழகாக சொல்லுகிறார். படகு செலுத்துபவனை பழமையான ஜாதிகளில் கீழ்மையான கீழான ஜாதியை சார்ந்தவன் என்று அவனை யாரும் இகழமாட்டார்கள் மேலோர். ஓ, நீ படகு செலுத்துறியாப்பா, அப்போ நீ கீழ் ஜாதிக்காரன் என்று யாரும் அவனை இகழமாட்டார்கள். அவன் துணை கொண்டு, அந்த படகு ஓட்டுபவன் துணை கொண்டு அந்த ஆற்றை கடந்து போவார்கள் கடந்து போவார்கள். அதுபோல கீழ்ஜாதியில் இருப்பவன் நல்ல கேள்வி கல்வி கேள்விகளில் சிறந்தவனாக திகழ்ந்தால் அவனை கீழ்ஜாதிக்காரன் என்று யாரும் அவனை இகழமாட்டார்கள் இகழமாட்டார்கள். அந்த கல்வி கற்றவன் துணை கொண்டு இவர்கள் நூலை கற்பார்கள். சொல்லிக் கொடுப்பவன் கீழானவன், கற்பவன் மேலான ஜாதி என்று சொல்லிக் கொள்பவன்.
ஆக ஜாதி உடைந்து போகும், ஜாதி சிதைந்து போகும், ஜாதி இல்லாமல் போகும். எப்போ? கல்வி கற்றால். ஆக மாணவர்களே, நாம் எல்லோரும் கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்றால் நமக்கு பெருமை வரும், புகழ் வரும், ஜாதிகள் இல்லாத சமுதாயம் மலரும். ஆக ஜாதிகள் இல்லாத சமுதாயம் மலர வேண்டுமென்றால் இந்த சமுதாயத்தில் நாம் அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும். அது ஒன்றுதான் சாதியை உடைக்கும், நமக்கு பெருமையை கொடுக்கும். ஆக நாம் நாலடியார் சொன்னது போன்று கல்வி கற்று பெருமை உடையவர்களாக நாம் வர வேண்டும். இது மட்டுமல்ல, இதே கருத்தை நமக்கு புறநானூறும் எடுத்து சொல்லுகிறது. அதில் ஒரு நல்ல பாடல், உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே, பிறப்பு ஓர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். நமக்கு தேவையானது இதுதான், இந்த கடைசி கருத்து தான். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. என்ன நாலடியார் சொன்னாரோ அதேதான் இந்த புறநானூறு நமக்கு வலியுறுத்துகிறது. என்னவா? வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. இந்த நான்கு வகை ஜாதி பிரிவுகளுள் கீழ் ஜாதியில் உள்ளவன் நல்ல கல்வி கேள்விகளில் வல்லவனாக இருந்தால் மேல் ஜாதியில் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறானே அவன் கூட இவனுக்கு ஆட்படுவான். இவன் கீழே வந்து தொண்டு புரிவான், எனக்கு சொல்லி கொடுன்னு கேட்பான், அந்த நூலை எனக்கு விளக்குங்கள்னு கேட்பான். அவனுக்கு ஆட்படுவான், உட்படுவான், தொண்டு செய்வான். யாரு? மேல் ஜாதியில் நான் இருக்கிறேன் என்று சொல்பவன். யாருக்கு? கீழ் ஜாதியில் இருக்கிறான் என்று சொல்கிறானே அவனிடம். ஏன்? அவன் கல்வி கற்றவனாக இருக்கிறான். ஆக கீழ் ஜாதியில் இருப்பவன் கல்வி கேள்விகளில் சாத்திரங்களில் சிறந்தவனாக திகழ்ந்தால் மேல் ஜாதியின் உள்ளவனும் அவனுக்கு ஆட்படுவான், எனக்கு சொல்லிக் கொடுப்பான்னு வருவான். நூலை கற்பர்னாரு. யார்? மேல் ஜாதியின் இருப்பவன் எல்லாம் வந்து அவனுடைய நூலை கற்பர்.
நாலடியார் அதே கருத்தை தான். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே, அவனுக்கு ஆட்படுவான். ஆக நாம் கல்வி கற்க வேண்டாம், அதுதான் நம்மை உயர்த்தும். அதைத்தான் திருக்குறள் கூட நன்றாக வள்ளுவர் சொல்லுவார். எது அழியாத செல்வமா? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. கெடுதல் இல்லாத, அழிதல் இல்லாத, உயர்ந்த சிறந்த ஒரே செல்வம் கல்வி. கல்வி. மற்ற செல்வங்களெல்லாம் இது போன்ற செல்வங்கள் அல்ல அல்ல. ஆக உயர்ந்த செல்வம், சிறந்த செல்வம் கல்வி செல்வம். குழந்தைகளே, மாணவர்களே, நீங்கள் அந்த கல்வி செல்வத்தை பெற வேண்டாம். தேர்வுகளில் நீங்கள் மன உறுதியோடு சென்று பயமில்லாமல் தேர்வு எழுத வேண்டும். நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும். அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.